எதுக்கு சும்மா சும்மா கால் பண்ணிட்டு இருக்கப்பா? எதுக்குப்பா சும்மா சும்மா கால் பண்ணிட்டு இருக்க?
சில பேர் வந்து என்னை தவறாகவே நினைக்கிறீங்க, என்னன்னே தெரியல. நான் என்னென்னமோ செஞ்சு பார்க்குறேன், ஒன்றும் தெரியல.
ஆடை வித்து குதித்தோம், பண்ணையை வித்து குதித்தோம், நாயை வித்து குதித்தோம். என்னை என் வாழ்க்கையை ஏமாத்திட்டேன் பெய்யமே, என்னை ஏமாத்திட்டேன் அம்மே.
யாருக்காக இது? சாதனாக்காக. இந்த வாலிகை வசந்த வாலிகை.
இப்போ வணக்கம்டா மாப்பிள்ள, யூடியூப்பில் வந்து பயங்கரமாக சம்பாதிக்கிறாரு இவர், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபேன்ஸுக்கான மீட்டிங் வந்து நான் வந்து அரேஞ்ச் பண்ண போறேன்.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய? ஆ? அவன் ஒரு ஒன்னா நம்பர் புறாடுகாரப்ப, நீ ஊர் உலகத்தெல்லாம் ஏமாத்துற ஒன்னா நம்பர் டுபாக்கூர்.
உங்கள்கிட்ட பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள்லாம் படித்தவங்க, கரெக்டா? நான் வாங்குற பணமே வெறும் 12,000 ரூபா மாதம். அதுவும் வந்தால் வரும், வராட்டி இல்லை. போன மாதம்லாம் வரல யூடியூப்.
அதற்காக எழுதுங்கள் கல் என் கல்லறையில், sadhana இலக்கு இரக்கம் இல்லாதவன் என்று பாருங்கள் என் கல்லறையில்.
4 பேர்த்துக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் நான் யூடியூப் ஆரம்பிச்சேன்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சா புரியலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வணக்கம்டா மாப்பிள்ள வந்து எதுக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணேன்னா,
ஆமா, இது போதாதுன்னு இப்ப உங்க பெரிய ஓமையும் சேர்த்து விட்டுருக்கிய உங்க கம்பெனியில. குடும்பம் விளங்குமாளா? சம்பாத்தியம் பண்ணதுக்கு என்னென்ன வேலை காட்டுதிய.
ஸோ அந்த அரேஞ்ச்மெண்ட்ல நான் அலௌன்ஸும் நான் பண்ண போறேன். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நான் திருச்சியில தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ண போறேன்.
அதில் இருக்க வருமானத்தில் எதையாச்சும் ஒரு குழந்தைகளுக்கு உதவி பண்ணலாம்னு. சத்தியமாக வந்து அதில் வருமானம் வரல, ஒன்றும் வரல.
சாதனாவால் பைத்தியக்காரனாக்கப்பட்டது. மரணம் என்னும் தூது வந்தது.
காரி துப்பது கூட லாய்க்கத்து பேட்டிய தரங்கட்ட ஜென்மங்க. நடத்துங்க நடத்துங்க, இனி எங்க தான் போறீன்னு பார்ப்போம்.
மற்றவங்க மாதிரிலாம் நான் பொய் சொல்லணும்னு நான் ஆசைப்படலையா, உண்மையாக சொல்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையா, என்னை நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, அவ்வளோதான். ஏன்னா நிறையா பேர் என்னை வெளியே போகும்போது அவருக்கு என்ன பெரிய ஆளு பெரிய ஆளுங்கிறீங்க. நான் ஒரு தொழிலாளி, அது தெரிஞ்சுக்க.
அது சாதனாவின் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது சாதனாவால் நரகமாக மாறிவிட்டது.
எல்லாருமே வாங்க, வந்து சந்திச்சுட்டு எல்லாருமே ஒரு ஹாப்பி மூமெண்ட்ல இருக்கலாம். அழகு லட்சுமி.
யாருக்காக இது? சாதனாவுக்காக.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து ஐயா. ஒரு சின்ன பாப்பாலாம் வந்து ஃபேஸ்புக்கில் பேசிக்கிட்டு இருந்துச்சு. என்ன பேசிச்சுன்னா,
Thank you thank you thank you. Pushpa புருஷடா. டேய் எங்கடா இருக்கு புஷ்பா?
ஹிந்தி நான் பழகணும், எனக்கு ஹிந்தி வந்து எனக்கு வர வைங்க அப்படின்ச்சு. ரொம்ப பெருமை, எல்லா மொழியும் கற்றுக்கிறது ஆசை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் வந்து எல்லா ஊர்லேயும் கொடுக்கறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணணும் பாப்பா.
லூசு பையில.
உன்னை நான் அண்ணே மாமா உன்னை தப்பா பேசுறேன்னு நினச்சிக்கிறாத. எப்படி நீ ஹிந்தி பழகணும்னு நீ எப்படி சொல்றியோ அதே மாதிரி அங்கே இருக்க நாட்டில் மற்ற நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே தமிழ் கற்றுக்கணும்னு நான்
உங்களுக்கு எங்களுக்கு இப்படி பேதி வாந்திமா கிடக்கு கலந்த பயிலுவா சேட்டை முத்து அடிதா புருஷன். ஆமா,
ஆசைப்படுறையா. ஏன்னா தமிழ் வந்து உலகத்திலேயே வந்து பெரிய இடம். ஆனால் இன்ன வரைக்கும் யாருமே வந்து எந்த நாட்டிலையும் வந்து அதிகமாக வந்து தமிழ் படிக்கவே மாட்டாங்கன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தம்.
அடிதா புருஷனா மான கட்ட பயல. இல்லை எதுக்கு இப்படி பொம்பளை பொறுக்கின்னு ஒரு போடுவேன். இல்லை ஏழை இப்படி பேதியிலே போய்க்கோ கலந்த பயலுவா.
எப்படி நீ தமிழ்நாட்டுக்கார பொண்ணாக இருந்து ஹிந்தியை நான் பழகணும்னு ஆசைப்படுறியோ அதே மாதிரி எல்லா மொழியும் கற்றுக்கிறணும். தெலுங்கு, மலையாளம் எல்லாமே கற்றுக்கிறணும். அதே மாதிரி எல்லா ஊருக்காரங்களும் எங்கள் தமிழை ஃபஸ்ட்டு எல்லா நாட்டுக்காரங்களும் ஏன் தமிழை படிங்க.